இந்த இருபத்தி ஆறு நாட்கள் மீனராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எத்தகைய பலன்களை பா கொடுக்கப் போகிறது என்று பார்க்கின்ற பொழுது, பொது பலனாக சுக்கிரன் நான்கிலே அமர்வது யோகம், நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்வது சாதகம். ஆகையால் உங்களுக்கு அது நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நான்கிலே அமர்கின்ற பொழுது பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். பொருளாதாரத்தில் முன்னேற்றம், புதிய விஷயங்களில் ஈடுபாட்டை காட்டும் பொழுது கடின உழைப்பக்கூடிய மனநிலை, உற்சாகம், சுறுசுறுப்பு, உடல்நலத்தின் நல்ல ஆரோக்கியம். நான்காம் இடம் சுகஸ்தானம். அந்த இடத்தில் ஜென்ம சனியாக இருந்தாலும் சனி இப்பொழுது வக்ரமாக இருக்கிறார். ஆகையால் இதுவரை இந்த உடல்நல பாதிப்புகள், பிணிகள் போன்றவைகள் அகலக்கூடிய நல்ல உற்சாகமான மனநிலை, உடல்நிலை என்று ஒரு சாதகமாக அமைந்திருக்கின்றது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் எடுக்கின்ற முயற்சியிலே மற்றவர்களுடைய ஒத்துழைப்பும் நன்றாக இருக்கும். போட்டிகள் இருந்தாலும் வெற்றிகளை வெற்றிகளை பெறுவீர்கள். செயல்கள் சிறப்பு, மதிப்பு மரியாதை உயரும். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. நான்காம் இடம் வாகனஸ்தானம். எனவே பலமாக இருக்கிறது இந்த இருபத்தி ஆறு நாட்கள். பொதுபலனாக மீனராசிக்கு சுக்கிரன் பகை கொண்டவர் என்றாலும் குருவோடு சேர்க்கை பெறுவது சாதகமாக விஷயங்கள் நடக்கக்கூடியதாகவே இருக்கும். ஆகையால் பொதுபலனாக உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கின்றது இந்த சுக்கிர பயிற்சி. துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரிகளுக்கு என்றால் பத்தாம் இடத்தை பார்ப்பனால் தொழிலிலே முன்னேற்றம், தொழிலதிபர்களுக்கு மிக சாதகமான காலமாக இந்த நாட்கள் அமையும். சிறிய முயற்சிகளிலே ஊழியர்கள், வேலையாட்கள் உழைப்பு நன்றாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய சிறப்பான ஒரு முயற்சியும் எடுப்பீர்கள். அவற்றுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். லட்சுமி அருள் நன்றாக இருக்கின்றது. வியாபாரிகளுக்கு ஒரு சாதகமான காலம். புதிய வியாபாரம், புதிய வியாபாரத்தில் புதிய விஷயங்கள் ஈடுபாட்டை காட்டும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் மேல் உங்களுடைய செயல்கள் மக்களிடம் சென்றடையும். பொருளாதார உயர்வுகள் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் வெற்றிகள் இருக்கின்றது. கலைத்துறை என்று பார்க்கின்ற பொழுது சாதகமான காலம் இந்த காலம். கலைத்துறைக்கும் இந்த சுக்கிரன் மிக முக்கியம். ஆகிய கலைத்துறையில் வெற்றிகள், பெரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான ஒரு தருணங்கள் அமையும். புதிய செயல்களிலும் ஈடுபாட்டை காட்டுங்கள், வெற்றிகள் இருக்கின்றது. உத்தியோகம் என்று பார்க்கின்ற உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சாதகமான காலமே. உங்களுடைய உடல்நலத்திலும் மனநிலையிலும் சூ உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். ஆகையால் உயரதிகாரம் பாராட்டுகளை பெறுவீர்கள். வேலையாட்கள், சக ஊழியர்கள் நட்பை பாராட்டுவார்கள் என்று இந்த காலம் இந்த தருணங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான தருணமாக உத்தியோகத்தை பொறுத்தவரை இருக்கின்றது. பெண்களுக்கான பலனில் திருமணமான சகோதரிகள், திருமணமான சகோதரிகளை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவிலே இருந்து வந்த பிணிகள், கொஞ்சம் பிரச்சனைகள், கொஞ்சம் வருத்து கருத்து வேறுபாடுகள், பேதங்கள் என்றால் அவை எல்லாம் இல்லாத ஒரு காலமாக இந்த இருபத்தி ஆறு நாட்களும் கணவர் உங்கள் மீது அன்பை காட்டுவார், பாசத்தை காட்டுவார். குழந்தைகளுடைய கல்வியிலும் நல்ல ஒரு உயர்வுகளையும் அடைவீர்கள். மொத்தத்தில் இந்த இந்த பயிற்சியாக வந்து உங்களுக்கு மன அளவிலே உற்சாகத்தையும் கொடுப்பதனால் ஒரு சாதகமான நிலை, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கக்கூடிய காலமாக அமையும். திருமணமாகாத சகோதரிகள் குருபலம் இல்லை, சுக்கிரன் நான்கில் இருக்கிறனாலும் களத்திர காரகன் சுக்கிரன். எனவே சுக்கிரனால் யோகம் இருக்கிற இருப்பினும் ஜென்ம சனியில் சனியும் மகரமாக இருக்கிறார். திருமண முயற்சியில் சில முயற்சிகள் எடுப்பது இந்த சுக்கிர பேச்சில் ஓரளவுக்கு சாதகம் என்றே நான் கூறுவேன்.
மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது பதினோராம் இடத்துக்குரியவர் சொன்னாலும் மறுமணம், அந்த இடத்துக்கு அதிபதி சனி வக்ரமாக இருக்கின்றார். சனி ஏழரையில் இருப்பதனால்தான் திருமண முறிவே முதல் திருமணத்தில் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். எனவே ஜாதகம்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்க வேண்டும். சனியும் வக்ரமாக இந்த சுக்கிர பேச்சு மறுமணத்துக்கு ஒரு சாதகமல்ல காலமாகத்தான் இருக்கின்றது. இதுவே மீனராசி அன்பர்களுக்கான சுக்கிர பேச்சு பலன். இது ஒரு பொது பலன். இருப்பினும் சுக்கிரன் உங்களுக்கு நான்கிலே அமர்வதனால் யோகத்தை தருகின்றார், நன்மையும் தருவார். நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் பார்த்தது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடைபெறுகின்ற சுக்கிர பேச்சுக்குரிய பலன்கள் உங்கள் அனைவருக்கும் கண்டோம். மேஷம் முதல் Meenam வரை கூடிய அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தரங்கள் வாயிலாகவே, இந்த கிரக வலிமைகளின் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் அறிய வரும். இவை ஒரு தகுந்த ஜோதிடர் உங்களுக்கு எடுத்துரைக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு ஜாதக பலனை கேட்டு அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலும் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த சுக்கிர பேச்சு உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.